தமிழகத்தின் பெருமை மிகு மாவட்டமான கடலூர் மாவட்டம் மற்றும் அதனை சார்ந்திருக்கக்கூடிய பிற மாவட்டங்களினுடைய வாழ்வியலையும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய சமூக அவலங்களையும் தனக்கு நிகரக்கூடிய அவலத்தை தானே எதிர்த்து போராடக்கூடிய ஒரு பெண் தைரியத்தையும் அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய திரைப்படம் தான் வீர தமிழச்சி. இந்த பெயர் மாற்றுதல் செய்வதற்கு ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. முன்பாக இந்த படத்தினுடைய பெயர் சத்திரியஸ்ரீ என்றுதான் பெயர் சூட்டப்பட்டு படத்தினுடைய படப்பிடிப்பு என்பது தொடங்கியது. ஆனால் அந்த சென்சார் போர்டும் இங்க இருக்கவங்களை பத்தி நமக்கு தெரியுமே, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய யார் யாருடைய சாதி பெயரை வேண்டுமானாலும் இணைத்து சாதியின் பட்டத்தை படத்தினுடைய பெயராக சூட்டி படம் எடுக்கலாம். ஆனால் இன்றல்ல, 1900களிலேயே ராசு படையாச்சி அப்படின்ற படையாச்சியினுடைய பெயர் நீக்க வேண்டும் என்று அப்போது இருக்கக்கூடிய சென்சார் போர்டு சொல்லிச்சு. அதற்கு பின்பாக வன்னியர் என்ற பெயர் கொண்டு பல படங்களை உருவாக்க நினைத்த போது அந்த படத்திற்கான பெயரை கொடுக்கல சென்சார் போர்டு. தற்போதும் சத்திரஸ்ரீ அப்படிங்கிற படத்தினுடைய பெயர் இருந்தால் அது சரி வராதுன்னு சொல்லிட்டு வீர தமிழச்சி அப்படின்ற பெயரை மாற்றி படத்தை வெளியிடக்கூடிய சூழலை இந்த சமூகம் உருவாக்கி இருக்கின்றது. சரி, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, பெயர் முக்கியமல்ல, நம்முடைய படைப்பு இங்க சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை சுட்டி காட்டக்கூடிய வகையில் இருக்குதே, அப்போ ஒரு தமிழச்சியினுடைய பெருமையாக அது மாறிவிட்டு போகட்டும் என்று சொல்லி வீர தமிழச்சி என்கிற பெயரை சூட்டி இந்த திரைப்படம் என்பது நாளைய தினம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திரையரங்கல்ல வெளிவர இருக்கின்றது. நாம் இன்னைக்கு பல்வேறு அவலங்களை பெண்ணுக்கு எதிராக பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு பக்கம் ஆடவர்கள் அணியை தாண்டி இன்னைக்கு பெண்கள் அணி என்ன பண்றாங்க, எல்லா விளையாட்டுகளிலுமே முதன்மையா இருக்கிறாங்க. இப்ப கூட அண்மையில ஒரு பாப்பாவை நம்ம கொண்டாடணும், கண்ணகி நகர் கார்த்திகான்னு சொல்லிட்டு கொண்டாடி 2 தினங்கள் கூட முழுமையா முடியல. உடனே கோவையில் ஒரு பெண் பாலியல் வல்லுணர்வுக்கு ஆளாக்கப்படுகிறார். 4 பேர் கொண்ட மிருகங்கள் அந்த பெண்ணை வேட்டையாடுறான். இது போன்ற சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை தோல் உரித்து காட்டக்கூடிய ஒரு மாபெரும் திரைப்படமாக இந்த திரைப்படம் என்பது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அத்துணை இன்ப துன்பங்கள் வாழ்வியலையும் அடிப்படையாக கொண்டு கிராமத்து வாழ்வியல் முறையில இந்த படம் என்பது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த படத்திலே பல்வேறு சமூக சீர்திருத்த கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே இந்த திரைப்படத்தை அனைவரும் பாருங்க. இந்த படத்துல மருத்துவர் ஐயா அவர்களுடைய புகைப்படம் இருக்குது, மருத்துவர் சின்னையா அவர்களுடைய புகைப்படம் இருக்குது, மாவீரன் காடுவெட்டியார் அவர்களுடைய புகைப்படம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இதை ஒரு சாதிய படமாக என்ன நினைத்தால் நீங்கள் தான் சாதியவாதி. மாறாக இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் காட்சிகளும் தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை விடயங்களையும் எடுத்துரைத்திருக்கின்றது. நாளைய தினம், அதாவது 7ஆம் தேதி உங்களுக்கு அண்மையில் இருக்கக்கூடிய திரையரங்கல்ல பாருங்க. நிச்சயமா இந்த படம் என்பது ஒரு சமூக மாற்றத்தை இந்த மண்ணில் நிகழ்த்தும். நிச்சயமாக பெண்கள் அவசியமா அந்த படத்தை பார்க்க வேண்டும். குடும்பம் குடும்பமா பாருங்க. பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் பெண் பிள்ளைகளை அழைத்து கொண்டு போயிட்டு இந்த படத்தை பாருங்க. வாழ்த்துக்கள் வீர தமிழச்சிக்கு. வெற்றி பெறட்டும் வீர தமிழச்சி.